இஷாரா மதுஷானி, மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர், தொழில் ஆதரவு அலகு.
සමාජ සේවා දෙපාර්තමේන්තුව.
தேசிய பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ள நாடு என்ற வகையில் சமூக சேவை திணைக்களமும் மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்து தொழில் ஆதரவு பிரிவினூடாக வேலைவாய்ப்பினை வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொண்ட அங்கவீனமுற்ற நபர்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதனையிட்டு பெருமை கொள்கிறோம். இணைப்பை உருவாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தினூடாக அங்கவீனமுற்ற நபர்கள் தொழிலில் ஈடுபடுவது பொருளாதாரத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்துவதுடன் ஏற்றுமதி துறைக்கும் பங்களிப்பினை ஏற்படுத்தும்.
ගත වෙලා සිටිනවා.
ஒரு தேயிலை தொழிற்சாலையின் காட்சி. அங்கு ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். பெரலபனாதர பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர்.
මම ජයන්ත සේසිරි.
நான் ஜெயந்த சேசிரி. நான் பெர்லபனாதர பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர். எங்கள் நிறுவனத்தில் ஒரு நிறுவனம்தான் கோபகந்த தேயிலை தொழிற்சாலைகள். அங்கவீனமுற்றவர்கள் சமூகத்தின் ஒரு பகுதியினர். அவர்கள் சமூகத்திலிருந்தும் மற்றும் பணிபுரியும் இடத்திலிருந்தும், குறிப்பாக எங்களை போன்ற நிறுவனங்களிலிருந்தும் பாதுகாப்பினையும் பாசத்தினையும் எதிர்பார்க்கின்றனர்.
විශේෂයෙන් අපි වගේ ආයතනවල.
உற்பத்தி பகுதியில் முகாமையாளரும் ஊழியர் ஒருவரும் நடந்து செல்கின்றனர்.
මම කෝපකන්ද.
நான் பிரியந்த கொடித்துபக்கு. நான் கோபகந்த தேயிலை தொழிற்சாலையின் முகாமையாளராக பணிபுரிகிறேன். மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலகம் ஊடாக தொடர்பினை ஏற்படுத்திக் கொண்டனர். அதன்போது வேலைவாய்ப்பினை பெற்றுத்தர முடியுமா என்று கேட்டார்கள். அச்சந்தர்ப்பத்தில் சரியான நோக்கத்தை அடைய வேண்டுமென்றால் அங்கவீனமுற்ற நபர்களை சம்மந்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னேன். அதன்படி அவர்கள் இணைக்கப்பட்டனர்.
ඒ අනුව ඒ අය සම්බන්ධ කරා.
உடல் நலக்குறைவு உள்ள ஒரு பெண் ஊழியர் தனது பிற சக ஊழியர்களுடன் பணிக்குச் சென்று பணியாற்றும் காட்சி. உறவுகளை உருவாக்கும் திட்டத்தின் பெண் பயனாளி.
ඇත්තටම මං ඒ ගැන
கொலன்னாவ பிரதேச செயலக சமூக சேவைகள் உத்தியோகத்தர் மற்றும் மனிதவள உத்தியோகத்தருக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். நான் அறநெறி பள்ளியில் கற்பித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் என்னிடம் வந்து எனக்கு வேலை தேவையா என்று கேட்டார்கள். நான் தொழில் செய்ய முடிவு செய்ததிலிருந்து இந்த இரண்டு உத்தியோகத்தர்களும் தொழிற்சாலை நிர்வாகமும் என் நிழலாக என்னுடன் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்களின் ஆதரவு என்னை பலப்படுத்துகிறது. நான் அவர்களுக்கு நன்றி உள்ளவளாக இருக்கின்றேன்.
ස්තුතිවන්ත වෙනවා මේ අවස්ථාවෙත් මුන් දෙන්නට.
அவர் தனது சக ஊழியர்களுடன் சிரித்துக்கொண்டே பேசுகிறார். உடல்நல குறைபாடு உள்ள ஆணொருவர் தேயிலைகளை தரம் பிரிக்கின்றார். உறவுகளை உருவாக்கும் திட்டத்தின் ஆண் பயனாளி.
මම ඒජී ඔෆිස් එකට ගියා මිස්.
நான் பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு சென்று சமூக சேவை உத்தியோகத்தர் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தரை சந்தித்தேன். கோபகந்த தேயிலை தொழிற்சாலைக்கு நேர்முக பரீட்சைக்கு சென்றேன். வீட்டுக்கு போன பிறகு நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அம்மா அப்பாவின் பதில் எப்படி இருந்தது? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது.
අම්මා සතුටු වුණා, තාත්තා සතුටු වුණා.
சமூக சேவை உத்தியோகத்தர்.
ඉස්සෙල්ලා අපි මේ
ஆரம்பத்தில் நாம் தனித்தனியாகத்தான் வேலை செய்தோம். வேலை செய்யும் போது பல்வேறு பிரச்சனைகள் வந்தது. தனியாக வேலை செய்யும் போது நபர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், நிறுவனத்தை தேட வேண்டும், எல்லாவற்றையும் தனியாக செய்ய வேண்டும். ஆனால் நான் இந்த இணைப்பு திட்டத்தினூடாக மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தரின் உதவியுடன் நிறுவனத்தை கண்டுபிடித்து அங்கவீனமுற்ற நபர்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்கி அதிக அர்ப்பணிப்புடன் குறுகிய காலத்தில் இந்த வேலையை மிகவும் வெற்றிகரமாக செய்ய முடிந்தது.
කරන්න පුළුවන් කෙටි කාලයක් තුල.
மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
ඇත්තටම
உண்மையில் எளிதாக உள்ளது. அதேபோல் வேலைவாய்ப்பில் கிடைக்கும் ஆன்மீக திருப்தியை உணர்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
කරන්න බෑ. හරිම සතුටක් දැනෙනවා.
களுத்துறை பிரதேசத்தில் உள்ள கருவாப்பட்டை தொழிற்சாலை.
Virgin Naturals Private Limited.
மனித வளங்கள்.
I'm Avanti Edirisinghe.
நான் அவந்தி எதிரிசிங்க, வெர்ஜின் நேச்சுரல்ஸ் பிரைவேட் லிமிடெடில் மனித வளங்கள் முகாமையாளராக பணிபுரிகிறேன். 6 மாதங்களுக்கு முன் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுடன் சேர்ந்து அங்கவீனமுற்ற நபர்களை மேம்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கையை முன்னெடுத்தோம். இந்த நிகழ்ச்சியின் கீழ் மிகவும் நன்றாக வேலை செய்யும் நபர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். நல்ல பங்களிப்பை அவர்கள் தருகிறார்கள். அவர்கள் எங்கள் எதிர்பார்ப்புகளுக்கும் மேலாக நன்றாக வேலைகளை பொறுப்பாக செய்கிறார்கள். அவர்களின் பொறுப்பு எங்கள் குழுவிற்கு மட்டுமல்லாமல் சமூகத்திற்கும் நன்மதிப்பு கொடுக்கிறது.
But to the broader community as well.
உறவுகளை உருவாக்கும் திட்டத்தின் அறிவாற்றல் குறைபாடு உள்ள ஒரு ஆண் பயனாளி.
உங்கள் பெயர் என்ன? நான் மதுக பிரசாத். வேலைக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்கின்றேன். மேலும் பின்னர் கருவாப்பட்டைகளை தேர்ந்தெடுக்கின்றேன். நீங்கள் நண்பர்களுடன் மதியம் சாப்பிடுவதற்கு செல்கிறீர்களா? வேறு உதவியும் செய்கிறீர்களா? ஆம்.
ஊழியரின் தந்தை.
මං ගිහිල්ලා
நான் பிரதேச செயலக அலுவலகத்திற்கு சென்று சமூக சேவை உத்தியோகத்தரை சந்தித்தேன். 2 வாரத்திற்கு பிறகு இந்நிறுவனத்தில் நேர்காணலுக்கு வர வேண்டும் என்று சமூக சேவை உத்தியோகத்தர் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர் சொன்னார். எங்கள் மகனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. மற்றவர்கள் பின்னரும் 7:30 மணி வரை வேலை செய்யும் போது எங்கள் மகனுக்கு 4:30 மணிக்கு வேலை முடியும். என் மகன் இப்போது அதிக விருப்பத்துடன் வேலைக்கு வருகிறான்.
පුතා මේ රස්සාවට එනවා.
உறவுகளை உருவாக்கும் நிகழ்ச்சிகள் மூலம் வேலைவாய்ப்பு பெற்ற மற்றொரு நபர்.
நான் சுசந்தகுமார வேரகொட, யாலகலவை சேர்ந்தவன். இங்கு 6-7 மாதமாக வேலை செய்கின்றேன். எனக்கு பிடித்த வேலையை செய்கின்றேன். நான் அம்மாவையும் அப்பாவையும் கவனிக்கின்றேன். வேலை கிடைத்த பின் உங்களுக்கு என்ன தோன்றியது? எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. என்னுடன் வேலை செய்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதேபோல் நண்பர்களும் இருக்கிறார்கள்.
එතෙන්ද යාළුවෝ ඉන්නවා.
ஊழியரின் தந்தை.
මේ ෆැක්ටරියේ ඉන්න
இந்த நிறுவனம் எனக்கு செய்த உதவியை என்றும் மறக்க முடியாது. தொழில் செய்து வருமானம் கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நானும் என் மகனும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இப்போது எங்கள் வீட்டில் நான் இல்லாத நேரத்திலும் அவன் முற்றத்தை சுத்தம் செய்வான், வீட்டை துடைப்பான், எல்லாவற்றையும் முன்பை விட அதிகமாக செய்வான்.
හැම දෙයක්ම කරනවා ඉස්සෙල්ලට වැඩිය.
சமூக சேவை உத்தியோகத்தர்.
මේක ලොකු අවස්ථාවක්.
இணைப்பை உருவாக்கும் திட்டத்தினூடாக சமூக சேவை உத்தியோகத்தரும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தரும் இணைந்து பணியாற்றுவது சிறந்தது. சமூக சேவை உத்தியோகத்தரிடம் தொழில் தேடு நபரின் தகவல்கள் இருந்தது. மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தரிடம் நிறுவனம் பற்றிய தகவல் இருந்தது. இவ்வுத்தியோகத்தர்கள் வெவ்வேறாக கடமை புரிகின்ற போது வினைத்திறன் குறைவாக காணப்பட்டது. இருவரும் இணைப்பை உருவாக்கும் திட்டத்தினூடாக இணைந்து பணியாற்றுகின்ற போது சரியான இலக்கினை அடைந்து கொள்ள முடிந்தது.
ආකාරයට දියත් කිරීම තුළින්.
மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
ඇත්තටම දැන් ඉතින් මේ
இந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் 2 பேரினதும் வேலை திருப்திகரமாக உள்ளது. 2 பேரினதும் முன்னேற்றம் நன்றாக உள்ளது.
කොහොමද ඒගොල්ලෝ කරගෙන යන්නේ කොහොමද කියලා ඇත්තටම හොඳින් කරගෙන යනවා.
உடல் நலக்குறைவுள்ள பணியாளர்கள் பலரை பணிக்கமர்த்தும் ஆடை தொழிற்சாலை.
මම යශෝදිනී චතුරිකා.
நான் யசோதினி சதுரிகா நதுரன, ஹைட்ராமணி கருவா தொழிற்சாலை நிறுவனத்தில் உதவி மனிதவள முகாமையாளராக பணிபுரிகிறேன். நான் என் வாழ்க்கையில் பல அங்கவீனமுற்ற நபர்களை சந்தித்திருக்கின்றேன். குறிப்பிட்ட ஹைட்ராமணி கருவா தொழிற்சாலை எடுத்தால் சமூக ரீதியாக பெரிய சேவை செய்யும் நிறுவனம். தற்போது இந்நிறுவனம் 3500 பேரை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. எனவே ரத்னபுரி பிரதேசத்திற்கு சிறந்த சேவை செய்து வரும் எங்கள் நிறுவனம் சமூக நோக்கமாக அங்கவீனமுற்ற நபர்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்குவதற்கான சிறந்த வாய்ப்பினை வழங்கியுள்ளது.
සලසලා දීලා තියෙනවා.
பெண் ஊழியர் ஒருவர் தன் சக ஊழியருடனும் மனிதவள முகாமையாளருடனும் சைகை மொழி, மெய்ப்பாடு மற்றும் உதட்டசைவை அவதானித்தல் மூலம் உரையாடுகின்றார்.
உறவுகளை உருவாக்கும் திட்டத்தின் அறிவாற்றல் குறைபாடு உள்ள ஒரு ஆண் பயனாளி.
நான் சந்தன் புத்திக. நான் தையல் வேலை செய்கிறேன். எனது நண்பர்கள் எனக்கு உதவி செய்கிறார்கள். எனது அம்மா அப்பா எனது வேலையை விரும்புகிறார்கள். எனக்கு வங்கி கணக்கு உள்ளது. பணம் சேமித்த பிறகு உங்கள் திட்டம் என்ன? நான் ஒரு பைக் வாங்குவேன். எனது அப்பாவுக்கும் என் வேலை பிடிக்கும்.
இஷாரா மதுஷானி.
අපේ රටේ ව්‍යාපාර
நமது நாட்டில் உள்ள வர்த்தகர்கள் மற்றும் சர்வதேச வர்த்தகர்களும் சமீபத்தில் ஒருங்கிணைந்த வர்த்தகங்களில் மிகுந்த நாட்டம் காட்டியுள்ளனர். அதன்படி நம் நாட்டில் அங்கவீனமுற்ற நபர்களை ஈடுபடுத்தவும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு அவர்களின் ஆதரவை பெறவும் முடிந்தது. நீங்கள் இணைப்பு உருவாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தால் அருகில் உள்ள பிரதேச செயலகம் அல்லது சமூக சேவை திணைக்களத்தின் தொழில் ஆதரவு பிரிவை தொடர்பு கொள்ளவும்.
රැකියා ප්‍රවර්ධන ඒකකය සමග සම්බන්ධ වන්න.